அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பன்னிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் இருபத்தி எட்டாம் நாள், ஆனி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையும் ஆனி உத்திர தரிசன நாளும் சஷ்டி விரதமும் கூடி வரும் நாளாக இருக்கு. இந்த நாள்ல வாராகி வழிபாடு செய்யறவங்க, அதாவது ஆஷாட நவராத்திரியின் ஏழாம் நாள் வாராகி வழிபாடு செய்யறவங்க இந்த நேரத்துல இந்த பிரசாதம் வைத்து இந்த மந்திரம் சொல்லி இந்த தாந்திரிக முறையை செய்து வழிபட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் வாராகி தேவியின் அருளால் நிச்சயமாக சரியாகும். வழிபட வேண்டிய நேரம் காலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதன் பின் காலை ஆறு டு ஏழு, அதன் பின் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரைக்கும், அதன் பின் மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரைக்கும், அதன் பின் எட்டு டு ஒன்பது, அதன் பின் ஒன்பது மணி நாற்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி பத்து நிமிடம் வரைக்கும். நான் சொன்ன இந்த நேரத்துல எந்த நேரம் உங்களுக்கு சாத்தியமோ அந்த நேரத்துல பூஜை அறையில ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல நாணயங்களை பரப்பணும். அதாவது சில்லறை நாணயங்களை பரப்பி அந்த நாணயத்துக்கு மேல லேசா அட்சதை அரிசி, அதாவது மஞ்சள் அரிசியை கொஞ்சமா போடணும். இந்த அட்சதை அரிசியை நாணயத்தோட சேர்க்கும் போது செல்வங்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அட்சதையும் நாணயம் சேர்த்து ஒரு தட்டுல வச்சு அதன் மீது மூன்று அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை நோக்கி தீபம் ஏத்தணும். தீபம் ஏத்தி தீபத்தின் முன் பாத்தீங்கன்னா பிரசாதமாக மாதுளம்பழம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, எருமை தயிர், கருப்பு சுண்டல். கருப்பு சுண்டல்னு பாத்தீங்கன்னா நம்ம தோல் உளுந்து இருக்கும் இல்லையா, அந்த உளுந்து அப்படியே வேக வச்சு வைக்கக்கூடிய சுண்டல். இல்லைன்னா முழுமையாகவே முழுசாகவே இருக்கிற உளுந்தை எடுத்து ஒரு கப்ல வச்சு அதன் மீது ஒரு பனை வெல்லம் வச்சு அதையும் வைக்கணும். வச்சுட்டு வாராகி தேவிக்கு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லணுங்க. காயத்ரி மந்திரமாக இருக்கலாம், இல்ல அப்படின்னா வாராகி தேவியோட மூல மந்திரங்களாக இருக்கலாம். பணம் சேர்வதற்கு தனவ சங்கரியே நமோ நமகன்னு சொல்லலாம், இல்ல ஓம் நமோ வாராகி தேவியே நமோ நமகன்னு சொல்லலாம், பஞ்சமி தேவியே நமோ நமகன்னு சொல்லலாம். இது மாதிரி எளிதாக உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை, தெரியாத மந்திரங்களை தவறாக உச்சரிக்கிறது ரொம்ப தப்புங்க. நம்மளுக்கு தெரிந்த மந்திரங்களை, தமிழ் மந்திரங்களே தாராளமா சொல்லலாம். நிறைய பேர் கேட்கறது வந்து சமஸ்கிருத மந்திரங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு சிலருக்கு பாத்தீங்க அப்படின்னா உச்சரிப்பதுல வந்து கொஞ்சம் முன்ன பின்ன கஷ்டம் ஏற்படும். தவறாக உச்சரிக்கும் போது பலனும் கிடைக்காது. அதே நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா அது அப்படியே மாற்றி வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதனாலதான் நான் கூடுமான வரைக்கும் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்க. எதுவுமே தெரியலையா பன்னீர் திருநாமங்களை சொல்லுங்க. பன்னீர் திருநாமங்களே பாருங்க, சமயேஸ்வரி, ஆக்ஞா சக்கரேஸ்வரி, அது மாதிரி சிவாயே நம, அது மாதிரி தண்டநாதாயை, மகிஷாரூடாயை, அஷ்டவாராகின்னு உங்களுக்கு என்ன தெரியுமோ அந்த ஒரு வார்த்தையோட ஓம் சேர்த்து நமக அப்படின்னு சேர்த்து மந்திரத்தை சொல்லணும். பூக்கள் பாத்தீங்கன்னா பன்னீர் ரோஜா, செம்பருத்தி, வாசனை மிகுந்த மலர், அது மாதிரி மனோரஞ்சித பூக்கள், அடுத்தது பாத்தீங்கன்னா பவளமல்லி, பாரிஜாதம், இத மாதிரி பூக்கள்லாம் உங்க வீட்டிலேயே பூக்குதுன்னா இந்த பூக்களெல்லாம் மாலை கட்டி போடுங்க. அதே போல வெள்ளிக்கிழமையில கிராம்பு மாலை அல்லது ஏலக்காய் மாலை அல்லது மஞ்சள் மாலை. மஞ்சள் மாலை ஒரு மூன்று அல்லது ஐந்து எண்ணிக்கையில ஒரு மஞ்சளை வச்சு ஒரு மஞ்சள் கைத்துல கட்டி வாராகி தேவி கழுத்துல போடலாம். இல்ல கிராம்பு கிராம்பு எடுத்து ஒரு பதினோரு கிராம்பு எடுத்து மாலை கட்டி போடலாம். அது மாதிரி இந்த கிராம்பு ஏலக்காய் மாலை போடுறவங்களா அதை என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதை கொண்டு ஒண்ணு ஓடும் நீர்ல விட்டணும், அல்லது அதை நல்லா நீங்க பவுடர் பண்ணி உங்க வீட்டுல சாம்பிராணியோட கலந்து வச்சுக்கோங்க. சாம்பிராணியோட கலந்து வச்சு அதை டெய்லி தூபத்துக்கு உபயோகப்படுத்துங்க. அந்த தூபத்தை வந்து நீங்க உபயோகப்படுத்தும் போது செல்வ வளமானது அதிகரிக்குங்க. இப்ப இந்த நாள்ல செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களும் பார்த்தாச்சு. சிறப்பு தாந்திரிகம் தான் இந்த நாணயத்தை போட்டு அட்சதை அரிசி மேல தீபம் ஏத்துறது. இந்த நாணயத்தையும் இந்த அட்சதை அரிசியும் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற துணியில மூட்டையாக கட்டி உங்க வீட்டுல பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. பணம் உங்களுக்கு சேர்ந்துகிட்டே இருக்கும். நீங்க எப்ப உங்க குலதெய்வ கோயிலுக்கு போறீங்களோ அப்ப கொண்டு போய் அந்த அட்சதை அரிசியோட சேர்த்து அந்த காசையும் உண்டியல்ல வந்து போட்டுருங்க. குலதெய்வம் தெரியாதவங்க ஒரு முப்பது நாற்பது நாள் கழிச்சு உங்க ஊர்ல எல்லை தெய்வங்கள் இருக்கும் இல்லையா, அந்த கோயில்கள்ல கொண்டு போட்டுடலாம். இல்ல பெருமாள் கோயில்ல கொண்டு போய் போட்டுருங்க. இந்த ஆஷாட நவராத்திரி ஏழாம் நாள்ல இன்னும் செய்ய வேண்டிய நிறைய விஷயங்கள்னா, அன்னைக்கு வந்து திருமஞ்சனம் அம்பாளுக்கு ரொம்ப உகந்த நாள். நிறைய பரிகாரங்கள் இருக்கு. தொடர்ந்து அதை பற்றி நம்ம சேனல் நான் பதிவு செய்யறேன். இந்த ஆஷாட நவராத்திரியில வழிபடுறவங்க இந்த ஏழாம் நாள் வழிபாடை தவறாம செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால நிச்சயமா உங்க வாழ்க்கை வளமானதாக மாறும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக தினம்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் நீங்கள் உங்கள் பங்களிப்பை செலுத்த விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.